காசில இருந்து திருவண்ணாமலை வரைக்கும் சுவாமி பிச்சை கேட்டுட்டு போறாரு. அப்படி போகும் பொழுதும் பார்வதி தேவி என்ன பண்றாங்க, இந்த உடையை அணிஞ்சு, இந்த அதான் நான் சொன்னேன்ல, இந்த சாபம் விட்ட உடையை அணிந்து எங்க போறாங்க அம்பாள்? பூங்காவனம் என்ற மேல் மலையனூருக்கு போறாங்க. உன்னுடைய கணவர் வந்து வழியில பிச்சை எடுத்துட்டு வராரு, அவர் இங்க வருவாரு. அவர் இங்க வந்த உடனே நீ அவருக்கு உணவு சமைக்கிற, உணவு சமைக்கும் பொழுதும் அந்த உணவை என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லி ஒரு சில மர்மமான விஷயங்களை யாருக்கிட்ட சொல்றாரு?
பார்வதி அங்காள் பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி கிட்ட சொல்றாரு.
ஓகே.
பார்வதி தேவி. சிவபெருமானுடைய பித்த தெளிவித்த ஆலயமாக மேல்மலையனூர் இருக்கு. அந்த ஆலயத்துல இந்த பித்து பிடிச்சிட்டு இருக்கவங்க, இந்த புத்தி சுவானம் இல்லாத இருக்கிறவங்க, இந்த மனநோயால அழுத்தப்பட்டு இருக்கிறவங்க, பேய் பிசாசு காத்து கருப்பு ஏவல் பில்லி சூன்யம் இதெல்லாம் இருக்கிறவங்க மேல்மலையனூர் போனால் கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு பெரிய விமோச்சனம் கிடைக்கும்ன்றது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சோழ காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மீனவர்கள் தான் அங்காள பரமேஸ்வரியை தொட்டு இன்னுமே அபிஷேகம் பண்ணக்கூடியவர்கள் அவர்கள் தான்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஒன்ஸ் அகைன் நம்ம கூட பார்த்தீங்கன்னா சுவாமி பாலாஜி இருக்கார். வணக்கம் சுவாமி பாலாஜி. போன நேர்காணலில் நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக ஷேர் பண்ணீங்க.
வணக்கம் வணக்கம்.
அதே மாதிரி சொல்லியிருந்தீங்க, கெட்ட சக்தி இருந்துச்சுன்னா அந்த கெட்ட சக்தி அழிக்கிறதுக்காகவே ஒரு சில தெய்வங்கள் எல்லாம் இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சுவாமி.
கண்டிப்பா. ஏன்னா இது போல தெய்வங்கள்லாம் இருக்காங்க அப்படின்றதுன்னா இதான் இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு பின்புறமா ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அந்த வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதான் இந்த தட்சன் வந்து சுவாமியை வந்து இது பண்ணிடுறாரு, பார்வதினுடைய தலை வந்து கீழே விழுது, அது முதல் ஆலயமா தண்டகாபரணியமா இருக்குது, மேல்மலையனூராக இப்போ மாற்றப்பட்டிருக்குது அந்த கோவில் அப்படின்னு தெரியும் எல்லாருக்குமே. அந்த ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேதாயுதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மன் வந்து என்ன பண்றாரு, பிரம்மனுக்கு வந்து 4 தலை இருக்கு. பிரம்மன் 4 முகம், நான்முகன் அப்படின்னு பிரம்மனுக்கு ஒரு பேரே இருக்கு. சிவனுக்கும் நான்முகன்ன்ற ஒரு பேர் இருக்கு. சிவன் வந்து நான்முகன் இருக்கக்கூடிய நேரத்துல பிரம்மன் வந்து காசில வந்து சிவபெருமான் வந்து இருக்கக்கூடிய இடமே காசி தான். அந்த இடத்துல என்ன பண்றாரு, பிரம்ம பெருமான் வராரு. பிரம்ம பெருமான் வரும்பொழுதும் பார்வதி தேவி என்ன பண்றாங்க, நம் கணவர் தான் வராரு நான்முகன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி பிரம்ம பெருமானுடைய காலில் விழுந்துடுறாங்க. அப்படி விழும்பொழுதும் நான்முகன் ஆகப்பட்ட அந்த பிரம்மன் என்ன பண்றாரு, உனக்கு கணவர் யாரு கூட தெரியலையா, இப்படி தெரியலாத ஒரு சூழ்நிலையில நீ இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கொச்சப்படுத்தி பேசுறாரு. யார? பார்வதியை பேசுறாரு.
பார்வதியை
அப்படி பார்வதியை பேசும்பொழுதும் பார்வதி வந்து சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் கிட்ட முறையிட்ட பொழுதும் இப்படி கொச்சப்படுத்தி பேசுற பிரம்மனுடைய தலையை வந்து பிச்சு எரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி பார்வதி இது பண்ற போதும் அந்த 4 முகத்துல வந்து அந்த ஒரு முகத்தை என்ன பண்றாரு சிவபெருமான், பிச்சு என்ன பண்றாரு, எரிஞ்சிடுறாரு.
பிச்சு எரிஞ்சிட்டாரு.
அப்படி எரியும் பொழுதுமே கீழே விழப்பட்ட அந்த பிரம்மனுடைய சிரசை வந்து என்ன பண்ணிடுறாரு, கையில புடிச்சிடுறாரு.
இப்படி கையில பிடிச்சோன்னே என்ன பண்ணுது அந்த பிரம்ம கபாலம் சிவபெருமானுடைய கையில வந்து என்ன ஆகுது, ஒட்டிக்குது.
ஒட்டிக்குது.
அப்படி ஒட்டும் பொழுது பிரம்மனுடைய மனைவி யாரு? சரஸ்வதி. சரஸ்வதி தேவி வந்து என்ன சொல்றாங்க, என்னுடைய கணவருடைய தலையவே நீங்க பிச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் ஒரு சாபம் கொடுக்குறாங்க. என்ன சாபம்னா, நீ வந்து வீதி வீதியா தெரிஞ்சு, யார? பார்வதிய வீதி வீதியா தெரிஞ்சு துணி மேனி எல்லாமே உனக்கு கிழிஞ்சி கந்தலா கிழிஞ்சி நீ வந்து ஒரு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கிரீடங்கள்லாம் சுமந்து மண்டவோடு இதெல்லாம் போட்டுட்டு நீ வந்து ரோட்ல திரிவாயாக அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு சாபம் விட்டுறாங்க.
பார்வதிய
சிவபெருமானுக்கு இந்த கபாலம் உன்னை விட்டு போகவே போகாது, உனக்கு கொடுக்கக்கூடிய அன்னங்கள் எல்லாமே சாப்பாடு எல்லாமே என்ன ஆகும், இந்த கபாலம் வாங்கிக்கொள்ளும், நீ பசியோட பட்டினியோட பிச்சைக்காரனாக திரி அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் சாபம் விட்டுறாங்க. அதே போல என்ன பண்றாரு சிவபெருமான், போய் எல்லாருக்கிட்டையுமே போய் அன்னம் கேட்கிறாரு. அன்னம் கேட்கும்பொழுது என்ன ஆகுது, எல்லாருமே அன்னம் போடுறாங்க, அந்த கபாலத்துல அன்னம் போடுறாங்க. அந்த கபாலம் என்ன பண்ணிடுது, சாப்பிட்டுருது.
சாப்பிட்றது.
சிவபெருமானுக்கும் அன்னம் கிடையாது. அப்படி சிவபெருமான் இங்கிருந்து திருவண்ணாமலை வரைக்கும் போறார். எங்கிருந்து? காசில இருந்து திருவண்ணாமலை வரைக்கும் சுவாமி பிச்சை கேட்டுட்டு போறாரு.
திருவண்ணாமலை
அப்படி போகும் பொழுதும் பார்வதி தேவி என்ன பண்றாங்க, இந்த உடையை அணைஞ்சு, இந்த அதான் நான் சொன்னேன்ல, இந்த சாபம் விட்ட உடையை அணைந்து எங்க போறாங்க அம்பாள், பூங்காவனம் என்ற மேல் மலையனூருக்கு போறாங்க. மேல் மலையனூர்ல போய் அம்மா என்ன பண்றாங்க, இதுக்கு மேல வந்து அம்மாவோட நடக்க முடியல அப்படின்னு சொல்லி அம்மா என்ன பண்றாங்க, அந்த பூங்காவனத்துல நிறைய மரங்கள் செடிகள் கொடிகள், அந்த இடம் பார்க்கறதுக்கே பயங்கர ஒரு அழகான ஒரு இடங்களா இருக்குது.
அழகான இடம். ஓகே.
அந்த இடத்துல போய் அம்மா என்ன பண்றாங்க, உட்காந்துடுறாங்க. அம்மா உட்காந்துட்ட உடனே என்ன ஆகுது, அந்த இடம் அம்மா அங்க உட்கார உட்கார புற்றா கிளம்பிடுச்சு அந்த இடத்துல. பார்வதி தேவி ஒரு சக்தி தானே, அந்த சக்தியின் அடிப்படையில் என்ன ஆகுது, அந்த இடம் வந்து பார்வதியை சுற்றி புட்டா அப்படியே ஆயிடுச்சு. பார்வதி தேவி காலமா உட்காந்துட்டாங்க. அங்க உட்காந்துட்டோன்னா புற்றான அந்த இடம் வந்து பூங்காவனம் என்று அந்த இடத்துல அம்மா உட்காந்துட்டாங்க. அந்த இடத்துல மீனவர்கள் வந்து அதிகமாக வாழ்ந்துட்டு வராங்க. வாழ்ந்துட்டு வரும்போதும் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு மன்னன் இருக்கிறாரு. எங்க? மேல் மலையனூர்ல ஒரு பெரிய மன்னன் இருக்கிறாரு.
மேல்மலையனூர்ல. ஓகே.
அந்த மன்னன் வந்து என்ன பண்றாரு, இந்த புற்றை வந்து ஒரு மீனவர் வந்து வணங்கிட்டு வர்றாரு. தினமும் கற்பூரம் ஏற்றி பால் முட்டை இதெல்லாம் வச்சு வணங்கிட்டு வர்றாரு. இவர் வணங்கிட்டு வர்றதை பார்க்கும்பொழுதும் இந்த இடத்துல ஒரு பெரிய இதாயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய புற்றை வந்து இடிக்க சொல்றாரு. எல்லாரையுமே சேர்ந்து இடிக்க சொன்ன அந்த நிமிடமே என்ன ஆகுது, அந்த மன்னனுக்கு ஒரு பெரிய நோயை கொடுத்துட்றாங்க. யாரு? அங்காள பரமேஸ்வரி.
அங்காள் பரமேஸ்வர்.
நோயை கொடுத்துட்ட உடனே அந்த மன்னர் நோயை உணர்ந்து, நம்ம புற்றை இடிச்சதுனால தான் இந்த நோய் நம்மளுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் உணர்ந்து அங்கே அங்காள பரமேஸ்வரிக்கு ஒரு சின்னதாக ஒரு கோவில் கட்டி வச்சிடுறாங்க. மீனவர்கள் வழிபாடு செய்கிறாங்க.
மீனவர்கள் யார் செய்கிறாங்க? அங்காள பரமேஸ்வரிக்கு வழிபாடு செய்கிறாங்க.
வழிபாடு செய்கிறாங்க.
அப்படி வந்து சிவபெருமான் வந்து பிச்சை கேட்டுட்டு வரும்பொழுதும் அந்த விஷ்ணுக்கு நான் சொன்னல அறிவு நிறைய இருக்கும் விஷ்ணுக்கு அப்படின்னு சொன்னல, அந்த விஷ்ணு என்ன பண்றாரு, பார்வதி கிட்ட ஒரு நிபந்தனை போடுறாரு. உன்னுடைய கணவர் வந்து வழியில பிச்சை எடுத்துட்டு வராரு, அவர் இங்க வருவாரு, அவர் இங்க வந்த உடனே நீ அவருக்கு உணவு சமைக்கிற, உணவு சமைக்கும் பொழுதும் அந்த உணவை என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லி ஒரு சில மர்மமான விஷயங்களை யாருக்கிட்ட சொல்றாரு?
பார்வதி அங்காள் பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி கிட்ட சொல்றாரு.
ஓகே,
பார்வதி தேவி அதான் விஷ்ணுவுடைய தங்கச்சி, பெருமாளுடைய தங்கை. அவர் சொல்லும் பொழுதும் அதே போல அண்ணன் பேச்சை வந்து அம்மா வந்து மறுக்க மாட்டாங்க இல்லையா? அண்ணனுடைய பேச்சை மறுக்காம அங்காள பரமேஸ்வரி என்ன பண்றாங்க, தடல் புடலா சமையலுக்கு ஏற்பாடு பண்றாங்க, அம்மாவே சமைக்கிறாங்க. அப்படி பிச்சை கேட்டுட்டு என்ன பண்றாரு சிவபெருமான், வழி மாறி போய் பூங்காவனம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு அந்த பூங்காவனத்துக்கிட்ட போன உடனே சிவபெருமானை பார்க்கறாங்க பார்வதி. வந்தது நம் கணவர் தான் என்றது உணர்ந்துடுறாங்க. கணவர் தான் உணர்ந்துட்டு என்ன பண்றாங்க, அவர் கையில இருக்கக்கூடிய பிரம்ம கபாலத்தையும் அம்மா பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே சிவபெருமானை உட்கார வச்சுட்டு நல்லா சமையல் செய்கிறாங்க. அம்மா என்ன செய்கிறாங்கன்னா கொழக்கட்டையை செய்கிறாங்க, நல்லா பெரிய பெரிய கொழக்கட்டையெல்லாம் உருட்டுறாங்க, சுண்டல் செய்கிறாங்க, சக்கரை பொங்கல் செய்கிறாங்க. அம்மா நல்லா பெரிய பெரிய சமையல் செஞ்சு என்ன பண்றாங்கன்னா, முதல்ல ஒரு உருண்டை எடுக்கிறாங்க அம்மா, பெரிய உருண்டையா எடுத்து அந்த கபாலத்துல போடுறாங்க. அந்த கபாலம் என்ன ஆயிடுது?
ஃபுல் ஆயிடுது, சாப்பிட்டுடுது,
சாப்பிட்டுடுது. ரெண்டாவது உருண்டை என்ன பண்றாங்க, அம்மா உருட்டி அந்த கபாலத்துல போடுறாங்க. அந்த கபாலம் என்ன பண்ணுது? சாப்பிட்டுடுது.
சாப்பிட்டுடுது.
மூணாவது உருண்டையை என்ன பண்றாங்க அம்மா, இப்படி வாரி அந்த கபாலத்துல போடுற மாரி இப்படி கிட்ட போய் கீழே போட்டுடுறாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அந்த கொழக்கட்டை, அந்த சுண்டல், அந்த சாதம் என்ன பண்ணுது, கீழே இறைச்சிடுறாங்க தெரியாத. இறைச்சிட்ட உடனே அந்த கபாலம் என்ன பண்ணுது, சிவனுடைய கையில இருந்து அந்த கபாலம் கீழே போய் அந்த உணவை தின்றதுக்காக கீழே போகுது. அந்த கீழே போகும்பொழுதும் அந்த அங்காள பரமேஸ்வரர் என்ன பண்றாங்க, அகோர ரூபம் எடுக்கிறாங்க. அகோர ரூபம்னா பத்திரகாளீஸ்வர ரூபம் எடுக்கிறாங்க அம்மா. நல்லா முடி கிடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு நாக்கெல்லாம் தொங்க போட்டுட்டு அம்மா வந்து நல்லா அந்த கருப்பு உருவம்னு சொல்லுவாங்க, அந்த பூதம் உருவம்னு சொல்லுவாங்க, இந்த காட்டேரி உருவம்னு சொல்லுவாங்க. அந்த உருவம் எடுத்துட்டு அம்மா என்ன பண்றாங்க, அந்த கபாலத்து மேல நல்லா மெரிச்சு சூளத்தை வச்சு ஒரே குத்து குத்துறாங்க. அப்படி குத்தும் பொழுதும் அந்த கபாலம் என்ன ஆயிடுது, அழிஞ்சிடுது, புஷ்பம் ஆயிடுது.
மரணம் அடையுது.
அந்த புஷ்பம் ஆயிடுற உடனே சிவபெருமானுக்கு என்ன ஆகுது, அந்த பித்து தெளிஞ்சிடுது.
தெரியுது.
சிவபெருமான் ஒரு நல்ல ஒரு மனிதனாக, ஒரு நல்ல ஒரு தெய்வமாக மாறிடுறார். அதனால சிவபெருமானுடைய பித்தை தெளிவித்த ஆலயமாக மேல்மலையனூர் இருக்கு. அந்த ஆலயத்துல இந்த பித்து பிடிச்சிட்டு இருக்கவங்க, இந்த புத்தி சுவானம் இல்லாத இருக்கிறவங்க, இந்த மனநோயால அழுத்தப்பட்டு இருக்கிறவங்க, பேய் பிசாசு காத்து கருப்பு ஏவல் பில்லி சூன்யம் இதெல்லாம் இருக்கிறவங்க மேல்மலையனூர் போனால் கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு பெரிய விமோச்சனம் கிடைக்கும்ன்றது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையா இருக்குது. அதே போல வருடம் வருடம் வந்து இந்த மயான கொள்ளை மாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மயான கொள்ளை அப்போ இதே போல அம்மா வந்து இந்த சுண்டல் கொழக்கட்டையை இறைச்சிட்டு வராங்க. தேர்ல வந்து அம்மா வராங்க. மக்களுக்கு இன்னுமே பித்து பைத்தியத்தெல்லாம் தெளிவிச்சுட்டு அந்த நாட்கள்ல சிவராத்திரி கேள்விப்பட்டிருக்கீங்க.
சிவராத்திரி, ஆமா ஆமா.
சிவராத்திரி, இந்த மகா சிவராத்திரிக்கு மறுநாள் தான் அம்மா என்ன பண்றாங்க, இந்த சாப்பாடை செஞ்சு போட்டு சிவனுடைய பைத்தியத்தை வந்து தெளிவிக்கிறாங்க.
தெளிவு.
அதுதான் மயான கொள்ளைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, மயான கொள்ளை. ஆமா.
அந்த மயான கொள்ளை நடந்த நிகழ்வு வந்து இன்னுமே அந்த நிகழ்வா அந்த அங்காள பரமேஸ்வரி கோயிலில் நடந்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்ததா இருக்கு.
சூப்பர் சுவாமி. அதே மாதிரி சொல்லுவாங்க, அங்காள் பரமேஸ்வரி கோயில் இருக்குல்ல, அங்க வந்துட்டு நம்ம போனாலே வந்துட்டு ஒரு நெகட்டிவா இருக்கிற எனர்ஜி டெஃபினட்டா வந்துட்டு பாசிட்டிவா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
கண்டிப்பா.
அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஏன்னா இந்த சிவபெருமான் என்ன பண்றாரு, பித்தா போன உடனே நாராயணன் என்னன்னு சொல்றாரு, பெருமாள் என்ன சொல்றாரு, நீ போய் முதல்ல அந்த புற்று மண்ணை வந்து சாப்பிடு.
ம் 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 ம்
அந்த புற்று மண்ணை சாப்பிட்டால்தான் உன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் என்ன ஆகும், பூர்ணமா குணமடைவீங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ போகணும் சிவபெருமான் என்ன பண்றாரு, 3 புடி புற்று மண் எடுத்து சாப்பிட்டுறாரு. சாப்பிட்ட உடனே அவர் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு நார்மலா கொஞ்சம் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா தான் இந்த கபாலத்தை வந்து அம்பாள் மெரிக்கிறாங்க. இந்த கபாலத்தை மெரிக்கிறாங்க, எதுக்காக மெரிக்கிறாங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அம்பாள் எடுத்துடுறா. அங்கே போன ஒன்றும் இந்த நம்மளுடைய கர்ம வினையாகப்பட்டுட்டோம், நம்ம செய்த பாவங்கள் ஆகப்பட்டுட்டோம், அது எல்லாமே அம்பாள் எடுத்துட்டு நம்மளை ஒரு தூய்மையாகவே அங்கே இருந்து நம்மளை காமிச்சிடுறா. அது போல ஒரு தெய்வமா வந்து இன்னுமே அங்கே நிகழ்ந்துட்டு வரா. என்னன்னா, பாவம் செய்கிறவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாரி தண்டனை அங்கே கொடுத்துட்றாங்க, புண்ணியம் செய்கிறவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாரி பலனும் அங்கே கொடுத்துட்றாங்க. என்னென்ன விஷயத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த அம்மா வந்து இன்னுமே அங்கே பண்ணிட்டு தான் வராங்க. இன்னுமே அந்த கோயிலில் வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா மீனவர்கள் தான்.
மீனவர்கள் தான் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும், சோழ காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மீனவர்கள் தான் அங்காள பரமேஸ்வரியை தொட்டு இன்னுமே அபிஷேகம் பண்ணக்கூடியவர்கள் அவர்கள் தான்.
சோழர் காலத்துல இருந்தே இருக்குதுல்ல,
ஆனா யார் யார் என்னென்ன செய்யறாங்களோ அந்த அம்மா எல்லாரையுமே பார்த்துன்னு தான் இருக்கிறா. எல்லாருக்குமே இது உனக்கு தந்தா எது நல்லா இருக்கும், இது உனக்கு தந்தா என்ன நல்லா இருக்கும்னு அந்த அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். இன்னுமே அந்த ஆலயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயான கொள்ளை அப்போ நிறைய பெண்கள் ஆகட்டும் ஆண்கள் ஆகட்டும் இந்த கிழிஞ்சு போன துணியெல்லாம் போட்டுட்டு கிரீடம் அணிஞ்சிட்டு பம்பை உடுக்க வச்சு இந்த சூளம்லாம் கையில வச்சு நாக்கெல்லாம் தொங்க போட்டு நிறைய பேர் ஆடிட்டு வரவங்களும் நீங்க பார்க்கலாம்.
பாத்துக்கிறேன். ஆமா,
புரியுதா உங்களுக்கு? இந்த கிழிஞ்சு போன துணியெல்லாம் போட்டுட்டு நிறைய இந்த டெக்கரேஷனோட ஆடிட்டு வர்றதெல்லாம் பார்த்துக்கலாம். அதான் அந்த அம்பா சாபத்தோட போய் உட்காந்த இடம் தானே அது.
பாக்குறதுக்கே கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கும் அது.
ஆக்ரோஷ ரூபமாக அந்த இடத்துல போய் உக்காந்ததே வந்து ஆக்ரோஷ ரூபமாக உட்காந்தாங்க. கணவருடைய பித்தை வந்து தெளிவிச்சாங்க. இப்படி தெளிவிச்சதுனால அந்த இடத்துல அந்த அம்பாள் உட்காந்துருக்க இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாடு தான். மேல்மலையனூர்ல ஒரு கார்னரான இடம். அந்த மேல்மலையனூர்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாருக்குமே சுடுகாடே அந்த இடம் தான்.
பிணங்களை புதைக்கக்கூடிய இடங்க அது. அந்த இடத்துல தான் அங்காள பரமேஸ்வரி உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல தான் புற்று இருக்கு. அது ஆக்சுவலாக புற்றுக்கோவில்.
புற்றுக்கோயில்.
புற்றுக்கோவில்ல சிலை வைத்து வழிபாடு செஞ்சுட்டு மீனவர்கள் வழிபாடு செஞ்சுட்டு இன்ன வரைக்கும் அந்த ஆலயத்தை வந்து பராமரிச்சுட்டு வராங்க. ரொம்ப அழகான விஷயம். அமாவாசையில் இன்னுமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அமாவாசையில் நல்லா இருக்கும்னா அம்மாவை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக இந்த அமாவாசையில் பவர்ஃபுல். ஏன்னா சிவனுக்கு வந்து பித்த தெளிவிச்ச நாள் எதுன்னா அமாவாசை. அந்த அமாவாசையில பித்த தெளிவிச்சதுனால அந்த பித்த தெளிவிக்கும் பொழுது அம்மா எப்படி இருந்தாங்க? ஒரு நார்மலான பெண்ணா இல்லை, அகோர ரூபமா இருந்தாங்க. அந்த அகோர ரூபம் வந்து அந்த அமாவாசையில வந்து என்ன ஆகும், அந்த அம்மாவுக்கு இன்னுமே பவர்ஃபுல் எனர்ஜி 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 இன்னுமே அதிகமாகும். அந்த பவர்ஃபுல் அந்த கோவத்தை அடக்க வைக்கிறதுக்காக தான் என்ன பண்றாங்க, அம்மாவை ஊஞ்சல் வச்சு ஆட்டி அந்த கோவத்தை என்ன பண்றாங்க, தனியாக வைக்கிறாங்க. இப்போ நம்மளே ரொம்ப கோவமா இருந்தோம், டிப்ரெஷனாக இருந்தோம்னா ஏதாவது ஒரு பார்க்குள்ள போய் கொஞ்சம் உட்காந்து மூஞ்சல்லாம் ஆனோன்னா என்ன ஆகும், நம்ம சரி நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும் இல்லையா?
தனியாக இருக்கிறோம். கொஞ்சம் சாந்தமாகும்,
அந்த ஊஞ்சல் ஆடும் பொழுதுமே யார் எது கேட்டாலுமே நம்ம நல்லா சிரிச்சுக்கினே ஆன்சர் பண்ணுவோம் இல்லையா?
சிரிச்சிக்கின்னு. ஆமாம்,
அந்த மாதிரி அந்த அம்மா ஊஞ்சல் ஆடும் பொழுதும் கோபமும் தலையுது. அந்த ஊஞ்சல்ல ஆடுற அந்த குஷியில என்ன பண்றாங்க, மக்கள் கேட்கக்கூடியது எல்லாமே தூக்கி தூக்கி அம்மா போடுறாங்க.
சூப்பர் சுவாமி. இந்த நேர்காணலையும் நம்மளுக்காக வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
அது போல விஷயங்கள்.
அங்காள் பரமேஸ்வரி கோயில் இதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக ஷேர் பண்ணீங்க. தெரியாத நிறைய விஷயங்கள் நானே கற்றுக்கிட்டேன்னு கூட சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம நேர்களுக்காகவும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சுவாமி பாலாஜி.